தான். ஆக ஒரு மனிதன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் என்றால் அவன் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். ஜீவ ஜீவகாருண்யம் அப்படின்னு சொன்னால் இனிமையாக பேசுதல். ஆனால் வஞ்சனை இருக்கக்கூடாது. ஆனால் பொருள் பற்றி இருந்தால் நிச்சயம் அவனிடம் வஞ்சனை இருக்கும். பொருள் காமம் இருக்க வேண்டிய அப்போ காமம் இருக்கலாம், அது உடம்பு உடல் உடல் அது உடம்புடைய இயல்பு தான் காமம். ஆனால் பொருளாதாரத்தின் மேலே பஜ இச்சை உள்ளவன் நிச்சயம் அவன் கருணை காட்ட முடியாது. ஆனால் பொருளாதாரம் வேண்டும், அதுக்காக குற்றம் சொல்ல முடியாது. உணவு, உடை, இருப்பிடம், இதுக்கு அவசியம் பொருளாதாரம் வேண்டும் தான். அதே சமயத்தில் மற்றவன் பொருளாதாரத்தை வஞ்சனையாக கவர்கின்றவன் நிச்சயமாக அவன் துன்பப்படுவான். நான் சொல்லவில்லை, அன்ப ஆசான் வள்ளுவ பெருமான் சொல்றான், அள கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பளவினா. அப்போ பிறர் வருந்தபடி நீ பொருள் சேர்த்தால் உன்னையும் உன் குடும்பத்தையும் வஞ்சித்து விட்டு போகும் என்று சொன்னான். அள கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பளவினா. அப்போ ஒரு பொருளை இழந்தாலும் நல்ல காரியத்தை செலவு செஞ்சால் அது நன்மையே நடக்குன்னு சொன்னான். ஆனால் எல்லா ஞானிகளும் எதை பின்பற்றினார் என்றால் ஜீவகாருண்யம் தான். அது எப்படின்னா அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார்னா. ஏன்னா யார் போய் எப்படி சொல்கிறான்னா அன்பு சிவம் இரண்டு என்று சொல்லுவார், ரெண்டு ஒன்று தாண்டானா.